பழனி பால் உழைப்போது இப்படிலாம் கடலாம் சொல்லிட்டு இருக்கார் தேவையே இல்லை ஒரு சுயமரியாதை உள்ள இயக்கம் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு மனிதநேயத்தோடு அவர் பேசுகிறாரு அதை பெருமையாக பார்க்கணும் அதை காலம் தான் சொல்லணும் இப்போ சொல்ல முடியாது காலம் தான் கணிக்கணும் அதே மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது ஒரு துக்கம் வருதுன்னா அந்த துக்கத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் மனிதாபிமானம் தலைவர்களுடைய மகா பண்பு எப்போதும் வருஷ வருஷம் போயிட்டு அவருக்கு புகழஞ்சலி செலுத்துவது வழக்கம் அந்த அடிப்படையில் இந்த வருஷமும் கண்ணியத்துக்குரிய தெய்வீகமும் தேசியமும் இரு கண்களாக போற்றுகின்ற ஐயா தேவர் திருமகனார் அவருக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மலரஞ்சலி செலுத்திவிட்டு புகழஞ்சலி பேசிவிட்டு வந்திருக்கிறார்

அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு பால் நழுவி பழத்தில் பாலில் விழப்போகுது இப்படிலாம் கடலாம் சொல்லிகிட்டு இருக்கார் தேவையே இல்லை ஒரு சுயமரியாதை உள்ள இயக்கம் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை அதை காலம் தான் சொல்லணும் இப்போ சொல்ல முடியாது காலம் தான் கணிக்கணும் சொல்லுங்க யார் பேசினாங்கன்னு சொல்லுங்க நாங்க மூணு பேர் எங்க தலைவர் இருக்காரு பக்கத்துல எங்க துணைத் தலைவர் இருக்காரு யார் பேசினாங்கன்னு சொல்லுங்க நான் பேசினா இவர் பேசினாரா இவர் பேசினாரா இல்லை யாராவது டெல்லி பேசலையே நாங்க பல முறை சொல்லிட்டோம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாஜக ஆளும் மாநிலங்களில் இப்படிப்பட்ட பேரிடர் நடந்தா பாஜக தலைவர்கிட்டயும் போன்ல பேசி விசாரிப்பார் நாங்க இருக்கோங்க கூட அப்படின்னு இப்போ போர் நடந்துச்சு பாகிஸ்தானில் பாஜக தலைவர்கிட்ட பேசல பேசி சொன்னார் நாங்கள் இந்த தேசத்தோடு இருக்கிறோம் நாட்டோடு இருக்கோம் அதே மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது ஒரு துக்கம் வருதுன்னா அந்த துக்கத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் மனிதாபிமானம் தலைவர்களுடைய மகா பண்பு அந்த அடிப்படையில் தான் அவர் பேசுனார்கிட்ட இதில் அரசியலை இல்லைன்னு பலம்பரை சொல்லிட்டோம் அதையே எல்லாத்தையும் அரசியலாகிட்டு இருக்கீங்க ஒரு மனிதநேயத்தோடு அவர் பேசுகிறாரு அதை பெருமையாக பார்க்கணும்

கரூர் சம்பத்தில் வந்து ஒரு அரசியல் இந்த துக்கத்தில் அரசியல் பண்ணுறது அது நாகரிகமானு தெரியல நாகரிகமற்ற செயல் தான் இதை யாரும் அரசியல் பண்ணாமல் நாங்கள் டே ஒன்லேருந்து எங்கள் தலைவர் பெருமக்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் அவங்க துக்கத்தில் இருக்காங்க நாற்பத்தி ஒரு உயிரை நாம் இழந்திருக்கோம் அதனால் அதை அரசியல் படுத்த தேவையில்லைன்றது தான் எங்களுடைய பார்வை தேங்க்யூ ஒற்றுமையாக இருக்காங்க மூணு பேரும் ஒற்றுமையாக தானே இருக்காங்க அதை மகிழ்ச்சி அடைய வேண்டியது தானே அது அவங்க கட்சியை பற்றி நாம் பேசுறதுக்கு ஒன்றியில் நீங்கள் கேளுங்க இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க எல்லாருக்கும் தான் அனுப்புகிறாங்க அவங்க அதை எதிர்கொள்வதற்கு அவங்க தயாராக இருக்காங்க அவர் தான் சொல்லிட்டார் அமைச்சரை நாங்கள் இதை எதிர்கொள்ளுவோம்னுட்டார் தேங்க் தேங்க்யூ